Understands more about this brand probably than I do because she's a mother. I'm only a father. <laughs>
Brand ambassador நான். பட் இன்னைக்கு நான் பிராண்ட் அம்பாசிடர் மட்டும் இல்லாமல் ஒரு அம்மாவாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நியூ மதர்னு சொல்ல முடியாது, பட் எனக்கு வந்து எல்லாமே புது விஷயந்தான். ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறது, ஒரு குழந்தை பண்ணும்போது பார்க்கறது வந்து புது விஷயமா தான் இருக்குது. பட் எனக்கு ஃபர்ஸ்ட்டில் மைண்டில் வருது, நம்ம சரியான சாப்பாடு என் குழந்தைக்கு சரியான ஊட்டச்சத்து அவனுக்கு போதான்னு ஒரு பெரிய ஒரு பயம், ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க் என் மனசில் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் பார்க்கும்போது நம்மளோட நாட்டிலேயே இந்த நம்ம சென்னையில் தமிழ்நாடுன்னு எடுத்துக்கல, முக்கியமான ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு கரெக்டான நியூட்ரிஷன் எதுலேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பால் தான். A2 இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி கூட நம்ம அதுக்காக நிறைய போராடணும். அதோட அவேர்னஸ் கொஞ்சம் நிறையவே தெரிஞ்சுது A2 நாட்டு மாட்டு பால் பற்றி. இப்போ நாட்டு மாட்டு பால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து பால் குடிக்கிறதுக்கு பயங்கர அடம் பிடிப்பாங்க. அதுங்களுக்கு பிஸ்கெட் பிடிக்கும். இப்போ எனக்கு விஹான் எடுத்துக்கலாம், அவனுக்கு பால் குடிக்கிறதுனா ரொம்ப அடம் பிடிப்பான். அவனுக்கு 2 இயர்ஸ் ஆச்சு. பட் பால்னாலே no no, big no no அவனுக்கு. பட் பிஸ்கெட் மூலியமாக கொடுக்கும்போது இட்ஸ் வந்து ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஸ்கூல் ஸ்டடீஸ் இருக்குது, நிறைய விளையாட்டு இருக்குது, அவங்க ட்ரெயின் அவுட் ஆயிடுறாங்க, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே சில நேரத்தில் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பிஸ்கெட்டை கொடுத்தோன்னா டக்குன்னு அவங்க சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அவங்க வந்து அதே நேரத்தில் கரெக்டான நியூட்ரிஷன்ஸ் உங்களுக்குள்ளே போகுது, கரெக்டான வைட்டமின்ஸும் போகுதுன்னு நான் நம்புறேன். அதனால தான் இந்த பிராண்டு வரும்போது வந்து I really awesome. என்னன்னா நீங்கள் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம், எல்லா பிஸ்கெட்லையும் பால் மிக்ஸ் பண்ணுறாங்க. பட் சன்ஃபீஸ்டில் முக்கியமான விஷயம் என்னன்னா they mix A2 நாட்டு மாட்டு பாலோட பால் வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால ஒரு பெரிய ஹெல்த்தியான ஒரு விஷயம் குழந்தைங்களுக்கு போய் கரெக்டாக சேரும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் சாப்பிடலாம். ஏன்னா குழந்தைங்க குழந்தைங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இட்ஸ் பெரியவங்களுக்கும் முக்கியமான ஒரு விஷயம் தான். I'm really proud to be part of this because ITCயோட நான் ரொம்ப வருஷம் நான் வந்து அசோசியேட் ஆயிருக்கேன். நான் வந்துட்டு ஆஷிர்வாத் ஆட்டாலேருந்து பார்த்துருக்கலாம், நீங்கள் அதுக்கப்புறம் சாம்பார் பார்த்துக்கலாம், மசாலாஸ் பார்த்துருக்கலாம். லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சன்ஃபீஸ்ட் மாரி லைட் என்னோட கணவரோட பண்ணியிருந்தேன். இப்போ வந்துட்டு சன்ஃபீஸ்ட் நாட்டு மாட்டு பால் மில்கி பிஸ்கெட்டோட நான் வந்து முன்னாடி நிற்கிறேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் இங்கே நிற்கிறேன்னு நினைக்கும் போது I really feel good and I'm sure everybody will support this good way to nutritions. Thank you.